ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, Maha Periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம தினசரி காலையிலையோ மாலையிலோ எப்போ வேண்டுமானாலும் விளக்கை வந்து ஏற்றுவோம். அப்படி நம்ம விளக்கை வந்து ஏற்றும் பொழுது இந்த ஒரே ஒரு கொட்டையை மட்டும் அதில் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணுமா. இப்படி அந்த ஒரு கொட்டையை நம்ம ஏற்றுகின்ற விளக்கில் காலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், மாலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த ஒரு கொட்டையை மட்டும் நம்ம போட்டுட்டு ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம அந்த விளக்கை எதுக்காண்டி ஏற்றுறோமோ, என்ன வேண்டுதலுக்காண்டி, என்ன ஒரு வேண்டுதலும் ஏதாவது நமக்கு நினைத்தது நடக்கணும். முக்கியமாக நம்ம வீட்டில் ஏதாவது தீய சக்திகளையும் நடமாட்டம் இருந்தாலும் அந்த விளக்கே அந்த ஒரு இந்த ஒரு பொருளை இந்த ஒரு கொட்டையை அது அனைத்தையுமே தீர்த்து விடுமாங்க. இதில் அவ்வளோ சக்தி வந்து இருக்கான். நம்ம அனைவருமே வெறும் திரியை போட்டு மட்டும்தான் விளக்கை வந்து ஏற்றுவோம். அப்படி வந்து ஏற்றக்கூடாதாங்க. ஒன்று கற்கண்டு சில பொருட்கள் வந்து இருக்குது, விளக்கோட அந்த எண்ணெயில் போட்டு ஏற்றணும். அப்படி ஏற்றினா மட்டும்தான் இந்த விளக்கோட சக்தி வந்து அதிக அளவில் இருக்கும். அப்படிங்கிற மாதிரி வெறும் சோறு மட்டும் இருந்ததுன்னா நமக்கு வந்து சாப்பிட முடியாது, நம்ம வயிறு வந்து நனையாது. அதுக்கு கூட்டு இல்லைன்னா குழம்பு ஏதாவது இருந்தால் மட்டுமே சுவையாக இருக்கும். அதே போல தான் விளக்கும். நீங்கள் இதை போன்று ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். முக்கியமாக உங்களோட வீடும் அடுத்த நிலைக்கு வந்து மாறும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது வந்து கட்டாயமாக கிடைக்கும். இதுக்கு நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வரணும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு எளிய பொருளை வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. அது என்ன பொருள்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் kanchi மகான் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எனவே தவறாமல் இதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்வில் வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் விளக்கில் இதை மட்டும் போட்டால் மட்டும் போதாது, விளக்கு ஏற்றும் போது சில மந்திரங்கள் வந்து இருக்குது. நீங்கள் தினசரி திங்கட்கிழமைனா சிவனை நினச்சி விளக்கு ஏற்றணும், செவ்வாய்க்கிழமைனா முருகனை நினைத்தும், புதன்கிழமைனா நீங்கள் விநாயகரை நினைத்தும் விளக்கு ஏற்றலாம், வியாழக்கிழமைகளில் ராகவேந்திரரை நினைத்து விளக்கேற்றணும். இதே போன்று ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு குல சாமியை வந்து நினைத்து அவங்களுடைய உருவக படத்தை வைத்து விளக்கு ஏற்றிட்டு அவங்களுக்குன்னு சில ஸ்லோகங்கள் வந்து இருக்கும். அந்த ஸ்லோகத்தை கூறி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்கும். நீங்கள் விளக்கு ஏற்றும் போது இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விளக்கேற்றும் போது அது என்ன கொட்டையை போடணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் போய் நெல்லி கொட்டைன்னு கேட்டால் கொடுப்பாங்க. நெல்லி கொட்டைன்னு நீங்கள் போய் கேட்டிங்கனாலே அங்கே வந்து கொடுப்பாங்க. அந்த நெல்லி கொட்டையை நீங்கள் வாங்கிட்டு வந்து 11 நாளைக்கு நீங்கள் விளக்கேற்றுகின்ற அந்த எண்ணெயில் வந்து போட்டு விடலாம். அதை வந்து நீங்கள் எடுக்கவே தேவையில்ல. 11 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். அதிக அளவில் அதிர்ஷ்டங்கள் வந்து உண்டாகும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இது வந்து மிகவும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். தெரிந்த நண்பருக்கும் உறவினருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.